வணக்கம். Naam Tamilar நமது சின்னம் ஒளிவாங்கி. வணக்கம். Naam Tamilar சின்னம் ஒளிவாங்கி. மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் திருச்சி சரவணன் அவர்கள் தற்போது உங்களோடு.
நடைபெற இருக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒளிவாங்கி சின்னத்திற்கு நீங்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும்? இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் நம்பி வாக்களித்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் காங்கிரஸ் கூட்டணி, நீங்கள் நம்பி வாக்களித்த அதிமுக, நீங்கள் நம்பி வாக்களித்த பாரதிய ஜனதா கட்சி என்ன மாற்றத்தை இந்த மண்ணுக்கு கொடுத்திருக்கிறாங்க என்ற கேள்வியை முதல்ல உங்கள் இடத்துல வைக்கிறோம். எழுபத்தைந்து ஆண்டு காலமாக பதினேழு நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்த இந்த நாடு, இந்த நிலப்பரப்பு பதினெட்டாவது முறையாக இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கிறது. இந்த பதினேழு முறை நம் வாழ்க்கையில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாத இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்த ஆட்சியாளர்கள் அடுத்த ஐந்தாண்டு காலத்தில் நமக்கான தேவையை நிறைவேற்றி விடுவார்கள் என்று எப்படி நம்புவது? முதல் நாள் இரவு வரைக்கும், அதாவது இவங்க போடுற வேஷம் எப்படின்னா, நாங்கள் அடுத்த அஞ்சு வருஷத்தை வந்துட்டோம்னா எல்லாத்தையும் சாய்ச்சிருவோம், எல்லாத்தையும் சாய்ச்சிருவோம் அப்படின்னு பேசுறாங்கல்ல. இத்தனை ஆண்டு காலம் அறுத்து தள்ளாததை அடுத்த ஐந்தாண்டு காலத்தில் நீங்கள் எப்படி அறுத்து தள்ளுவீங்க? இதுவரை புடுங்காத ஆணியை அடுத்த ஐந்தாண்டு காலத்தில் எப்படி புடுங்குவீங்க? முத நாள் இரவு வரைக்கும் கொலை செய்வதையே தொழிலாக வைத்திருக்கக்கூடிய ஒருவன் அடுத்த நாள் காலையில எழுந்துச்சு நான் இனிமே கொலையே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னா நாம் யாராவது நம்புவோமா? முத நாள் இரவு வரை திருட்டையே தன்னுடைய வாழ்நாள் தொழிலாக வைத்திருக்கக்கூடிய ஐயா கருணாநிதி போன்ற ஒரு நபர்னு கூட வச்சுக்கோங்களேன், அப்படி ஒருத்தர் காலையில எந்திரிச்சு நான் இனிமே திருடவே மாட்டேன் அப்படின்னு சொன்னா எப்படி நாம நம்ப மாட்டோமோ, அது போல இந்த தேர்தல்ல இதுவரை நாங்கள் செய்யல, இனிமேல் செய்வோம்னு சொல்வதையும் நம்ப கூடாது. அதைத்தான் நாங்க உங்க இடத்துல சொல்றோம். இந்த நாடாளுமன்ற தொகுதியில நம்ம அண்ணன் திருமாவளவன் போட்டியிடுறார். அண்ணன் திருமாவளவன் அவர் மீது மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்கு. ஆனாலும் எங்க அண்ணன் நினைத்தால் கூட இந்த மக்களுக்கு நல்லது செய்ய திமுக விடாது. ஏன்னா அவருடைய கொள்கை எப்படி, அவருடைய கோட்பாடு அப்படி. நாங்கள் எங்க அண்ணன் திருமாவளவன் ஒரே ஒரு கேள்வியை வைக்கிறோம். நாங்கள் பிள்ளைகள், உங்கள் தம்பிகள், நாங்கள் தனித்து களத்துல நிக்கிறோம். அப்படி எங்க அண்ணன் திருமா நின்றிருந்தா எங்களுக்கு இந்த பெருமை இருந்திருக்கும். எங்கள் அண்ணன் தனித்து துணிவோடு நிக்கிறாருங்கிற தைரியத்துல நாங்க நின்றுப்போம். ஆனா எங்க அண்ணன் திருமா ஒட்டுமொத்தமாக இந்த மக்களுடைய வாக்குகளை மொத்தமா கொண்டு போய் திமுக காலடியில் அடகு வச்சு ஒன்னே ஒண்ணுங்க, எங்க அண்ணன் அசிங்கப்படுத்தா எங்களுக்கு கோவம் வருது. இந்த திமுக, இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழகம், இந்த கருணாநிதியினுடைய இந்த திமுக எங்க அண்ணனை எத்தனை வருஷமா நீங்க ஏமாத்துவீங்க? தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து எங்க அண்ணன் கேட்கிறாரு, ஒரே ஒரு பொது தொகுதி கொடுங்க அப்படின்னு. அன்னைக்கு தொண்ணூத்தி ஒன்பதுல கேட்கும் பொழுது ஐயா கலைஞர் கருணாநிதி இந்த தமிழ்நாட்டை மீட்டெடுத்த அவரு எதை வேணாலும் வச்சுக்கோங்களேன், ஒரு பட்டம் எது வேணாலும் வச்சுக்கோங்க, ஆன ஆன அவ்வை அஞ்சுகம் பற்ற குஞ்சுகம் எதை வேணாலும் வச்சுக்கோங்க. அவர்கிட்ட கேட்கும் பொழுது இதே ஐயா கலைஞர் கருணாநிதி, பொது தொகுதிக்கெல்லாம் நீ ஆசைப்படலாமா போயா, இந்த வார்த்தையை ஐயா கலைஞர் கருணாநிதி பதிவு செய்ததாக அந்த கட்சியில இருக்க எங்க அண்ணன் வன்னியரசு, நல்ல மனுஷன், கொஞ்சம் மூலக்கோளாறு உள்ளவர், ஆனாலும் அவர் சொல்றாரு, ஆனா வன்னியரசு சொல்றாரு கலைஞர் கருணாநிதி சொன்னாருன்னு. இன்னைக்கு எப்ப தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இப்பயும் எங்க அண்ணன் திருமா ஒரே ஒரு பொது தொகுதி கொடுங்கன்னு கேட்கிறாரு. பொது தொகுதி எல்லாம் இல்லைன்னு கடைசி வரை சாதித்த இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் சமூக நீதியை போற்றுறாங்களா? அவர்கள் சமூக நீதியை கடைபிடிக்க போறாங்களா? அவர்கள் சமூக நீதி கோட்பாட்டை, பெரியாரின் கோட்பாட்டை ஏற்றுக்கொண்ட கட்சியா திராவிட முன்னேற்ற கழகம்? பெரியாரை ஏற்றுக்கொண்ட நீங்கள் சமூக நீதியின் அடிப்படையில சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் நடத்தல? நீ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா எங்க அண்ணன் திருமா தாண்டா முதலமைச்சர், எங்க அண்ணனுக்கு தான் இருக்கு. ஆனா எங்க அண்ணன் எங்க அண்ணனால செய்ய முடியாததை அவர் தம்பிகள் நாங்க செய்கிறோம். நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுமா? நாடாளுமன்ற தேர்தலில் ஒளிவாங்கி சின்னத்துல வாக்களிக்கணும். இங்க இருக்கிற திமுக சொல்லுது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறது மத்திய அரசாங்கத்தினுடைய வேலை. பீகார்ல மாநில அரசாங்கம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திருச்சு. இன்னும் ஒரு மாநிலங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறான், எடுத்துக்கிட்டு இருக்கிறான். ஆனால் இங்க மத்திய அரசு தான் செய்யணும். நீங்க இரவோடு இரவா ஓட்டுக்கு காசு கொடுக்கறதுக்கு திமுகவுல எத்தனை வீட்டுல எந்த சாதி, எந்த பெரும்பான்மை, எந்த தெருவுல எந்த சாதிக்காரன் இருக்கிறான், அவனுக்கு எவ்வளவு ஓட்டுக்கு காசு கொடுக்கணும், இதையெல்லாம் எண்ணி சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக உடன்பிறப்புகள் திமுகவினுடைய இந்த நபர்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறது ஒரு இரவுல எடுத்து முடிச்சிடலாம். அவங்க ஏற்கனவே டேட்டா வச்சிருக்கிறான், ஆனா செய்ய மாட்டான். ஏன்னா அவர்களுக்கு நோக்கம் இல்லை. அந்த நோக்கத்தை நிறைவேற்றத்தான் அண்ணன் சீமானின் தம்பிகள், தலைவர் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்க களத்துல துணிச்சலோடு நிக்கிறோம். நீங்க இந்த தேர்தல்ல காங்கிரஸ் கூட்டணியில நிக்கிற எங்க அண்ணன் திருமாவளவனுக்கு ஓட்டு போட்டா காவிரியில தண்ணி வந்துருமா? அண்ணன் திருமாவளவன் காவிரியில தண்ணி வாங்கி தர்றதுக்கு தயாரா இருக்கிறாரா? எங்க அண்ணன் திருமாவளவனால ராகுல் காந்தி கிட்ட போய் பேசி வாங்கி பெற்றுக் கொடுக்க முடியுமா? ராகுல் காந்தி கிட்ட பேசுறதை விடுங்க. அந்த கர்நாடகாவை கர்நாடகாவில காங்கிரஸ் வெல்வதற்கு எங்க அண்ணன் திருமா போயிருந்தாருங்க. எங்க அண்ணன் திருமாவை மேடையில முன் வரிசையில நிக்காம பின்னாடி தள்ளி விட்டாங்க. இதெல்லாம் வச்சிருக்கோம் டேய், வச்சிருக்கோம், எல்லா வஞ்சத்தையும் நெஞ்சில வச்சிருக்கிறோம். நீ எங்க அண்ணன் திருமா அன்னைக்கு திமுக கூட்டணியில இருக்கலாம், நாளைக்கு இங்க வருவாரு, எங்களை தேடி வருவாரா எங்க அண்ணன், நாங்க சேர்ந்து நிப்போம், அன்னைக்கு உங்களை களத்தை பாத்துக்கிறோம். ஆனா இன்னைக்கு அண்ணனுக்கும் அண்ணனா இல்ல எங்க அக்கா ஜான்சி ராணியா அப்படிங்கிற போட்டியில தான் இது இருக்கு. நாங்கள் திமுகவை நாங்க கேள்வி கேட்கிறோம். இந்த திமுக போராடி காவிரியில தண்ணியை பெற்றுக் கொடுக்குமா? அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய முதல்வர் சீதாராமையாங்கிறவர் நீங்கள் போய் வாக்கு கேட்டு அவர் அதிகாரத்துக்கு வந்த அந்த சீதாராமையா முந்தா நாள் ஒரு பேட்டியில சொல்றாரு, காங்கிரஸ் மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் மேகதாதன் குறுக்கே ஒன்பதாயிரம் கோடியை செலவு செய்து அணையை கட்டுவோம், ஒரு சொட்டு தண்ணி தமிழ்நாட்டுக்கு கிடையாதுன்னு அவர் சொல்றாரு. அதே போல அந்த மாநிலத்தை ஆண்டு ஆண்டுகிட்டு இருக்கிற துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார்ங்கிறவரு அவரும் அதே தான் சொல்றாரு. நீங்கள் என்ன போராடினாலும், என்ன ஆர்ப்பாட்டம் செய்தாலும், என்ன கண்டித்தாலும், காவிரி மேலாண்மை வாரியம் சொன்னாலும், நீதிமன்றம் சொன்னாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட தமிழ்நாட்டுக்கு கிடையாதுங்கிறாரு. அந்த நதிநீர் உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்கு இந்த கூட்டணியால், இந்த இந்தியா கூட்டணியால் முடியுமா? இந்தியா கூட்டணி இப்ப இந்தியா கூட்டணிக்கு எதற்காக வாக்கு? நீங்க பத்தாண்டு காலம் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுக்கு என்ன உரிமையை கொடுத்துட்டீங்க? இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, இந்தியாவின் உரிமையை மீட்டெடுக்க, தமிழர்களின் உரிமையை காத்திட, மாநில சுயாட்சியை மீட்டிட நீங்கள் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிங்கன்னு கேட்கிறாரு. அதுவும் எப்படி ஸ்டாலின் குரல்லே கேட்கிறாராம். ஆக வகையில சீடி சக்கர சித்தப்பா ஏற்றில் எழுது லக்கப்பா என்பது போல அவர் அந்த குரல்லே கேட்கிறாரு. இந்தியா கூட்டணியில இவ்வளவு ஆண்டு காலம் நீங்கள் இருந்த பொழுது, பத்தாண்டு காலம் இந்த காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கும் பொழுது பெற்றுத்தராத உரிமையை அடுத்த இந்த ஐந்தாண்டு காலம் நாங்க பெற்று தந்துருவோம்னு சொல்றது எந்த வகையில் இந்த மக்கள் ஏற்பாங்க? இவர்களால் எதையும் செய்ய முடியாது. சிஏஏ சட்டம், என்பிஆர் சட்டம், என்ஆர்சி சட்டம், நீட்டு சட்டம், சி எதுக்கு ஃபாரஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், தேசிய கல்விக் கொள்கை, இது எல்லாத்துக்கும் வரைவு கொண்டது இந்த காங்கிரஸ். இந்த காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சட்டங்களுக்கெல்லாம் இந்த சட்டங்களுக்கெல்லாம் விலக்கு கொடுப்பாங்களா தமிழ்நாட்டுக்கு? சிஏஏ இங்க செல்லாது அப்படின்னு சொல்லி இருக்காங்களா? நேற்று தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி காங்கிரஸ். அதுல சிஏஏ பத்தி ஒரு வார்த்தை இல்ல, நீட்டு பத்தி ஒரு வார்த்தை இல்ல. நீட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு விலக்கு பெறுவோங்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டுமான விலக்காக நீட்டு தேவையா? நீட்டு பரீட்சையே இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுதான் சரியா சரியான ஜனநாயகம், அதுதான் சரியான கல்வி முறை. தேசிய கல்விக் கொள்கையில் ஏதாவது மாற்றம் கொண்டு வருவோம்னு சொல்றாங்களா? அதை பத்தி வாயே திறக்கல. அப்போ இவர்கள் மக்களை நம்ப வைத்து ஏமாத்துறாங்களே தவிர இவர்கள் ஒருபொழுதும் இந்த மண்ணில் சரியான ஆட்சியை, முறையான ஆட்சியை கொடுக்க போறது இல்லை. இன்னொன்னு, பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு ஒரு பெரிய பின்பம். இந்த தொகுதியில நிக்கிற அந்த பாஜகவினுடைய வேட்பாளர் அவங்க ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க, இந்த சமூகம் என்றாலே இப்படித்தான் பிரச்சனை பண்ணக்கூடியவங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க. அந்த அக்காவுக்கு நாங்கள் ஞாபகப்படுத்த விரும்புறோம், நீங்க இருக்கிற கட்சி இருக்குது இல்லக்கா, கலவரத்தில் வளர்ந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பது இந்த மனித குலத்திற்கு, இந்த இனத்திற்கு ஒட்டுமொத்தமாக எதிரான கட்சி. அந்த கட்சியில இருந்துட்டு விமர்சிக்காதீங்க. உங்களுக்கு நீங்கள் மோடி என்ன செஞ்சிருக்காரு, சாதிச்சிருக்காரு இந்த பத்தாண்டு காலத்துல, அதை சொல்லி வாக்கு கேளுங்க. மோடி இதுவரை பத்தாண்டு காலத்தில் செய்தது என்ன? அதிகமாக வடை சுட்டதை தவிர அவர் எதுவும் வேலையும் பார்க்கல. நாடாளுமன்றத்துல நாடாளுமன்றத்துல தமிழ் மொழி குறித்து முக்கியத்துவம் கொடுத்து பேசுற நீங்க நாடாளுமன்ற கட்டடத்துல என் தாய்மொழி தமிழை ஐயா மோடி வைக்கலையே, அதை முதல்ல உங்களுடைய பாஜகவினுடைய மோடி கிட்ட கேட்க முடியுமா? இந்த அக்கா அதை இப்ப கேட்டு பெற்று தர முடியுமா? எதையுமே இவர்களால் சாதிக்க முடியாது. அதனால தான் உங்கள் வீட்டு பிள்ளைகள் உங்களை நம்பி நாங்கள் களத்துல தனிச்சு நிக்கிறோம், உங்களை நம்பி நிக்கிறோம். நீங்கள் எங்க அக்கா ஜான்சி ராணியை வெற்றி பெற வைக்க வேண்டியது உங்களுடைய வரலாற்று கடமை. வரலாற்று கடமைன்றது சாதாரணமா இல்ல. இத்தனை ஆண்டு காலம், எழுபத்தைந்து ஆண்டு காலமாக நம்ம புறக்கணிக்கப்பட்டிருக்கோம். இந்த மண்ணில் நம்மளுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கு, நம்மளுடைய நிலங்கள் பறிகொடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் மீட்டெடுப்பதற்கு ஒரே வாய்ப்பு அக்கா ஜான்சி ராணியை நாடாளுமன்றத்துக்குள்ள உள்ள அனுப்புறது தான். ஒளிவாங்கிய சின்னத்தில் வாக்களித்து அக்கா ஜான்சி ராணியை நாடாளுமன்றத்துக்குள்ள உள்ள அனுப்புங்க. ஜான்சி ராணின்னு பேரு மட்டும் தான் வச்சிருக்கிறாங்க, ஆனால் வேலுநாச்சியாருடைய உண்மை வாரிசு அக்கா ஜான்சி ராணி நாடாளுமன்றத்துக்குள்ள போய் இழந்த நிலத்தை எப்படி எங்கள் பாட்டி வேலுநாச்சியார் மீட்டாரோ அதுபோல தமிழர் உரிமையை மீட்பதற்கு ஒளிவாங்கிய சின்னத்தில், மைக்கு சின்னத்தில் வாக்களித்து நாடாளுமன்றத்துக்குள்ள உள்ள அனுப்புங்கள். நாடாளுமன்றத்தை Naam Tamilar மன்றமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம். Naam Tamilar, நாமே தமிழர்.